அனைவருக்கும் இனிய வணக்கம். மேச ராசிக்கார நண்பர்களே, அக்டோபர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த அக்டோபர் மாதத்தில் இதுதான் நடக்கும். எதிர்பாராத வாழ்க்கை திருப்பங்கள், மாற்றங்கள் ஏற்பட போகிறது. மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நொடி வரைக்கும் நீங்கள் பார்க்காத துன்பங்கள் கிடையாது, கஷ்டங்கள் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், யாராவது ஒரு நபர் மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகள் என்று நீங்கள் பார்க்காத பிரச்சனைகள் கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களிலும் இந்த மேசத்தில் பல துன்பங்கள், கஷ்டங்கள் என வந்து கொண்டேதான் இருக்க போகுது. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத மாற்றங்களும் சில நடக்க இருக்கிறதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க வாழ்ந்த வாழ்க்கை எப்படியோ அதே போல்தான் ஒரு வாழ்க்கையை தான் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும். ஆனா அதை எல்லாத்தையும் தவிர்த்து ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுவதால உங்களுடைய வாழ்க்கையில, இந்த மேச ராசிகளுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய அளவில் ஒரு சில நன்மைகளும் இருக்கிறது. அது என்ன, எப்படிப்பட்ட விஷயங்கள், நீங்கள் நடக்கக்கூடாத விஷயங்களும் நடக்க இருப்பதால் அதை எப்படி தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கான பரிகாரத்தையும் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நொடி வரைக்கும், இந்த நாள் வரைக்கும் உங்க நீங்க யார் மேல அதிகமான நம்பிக்கை வச்சிருந்தீங்களோ, யார் மேல அதிகமான அன்பு காமிச்சிங்களோ அவங்க எல்லோரும் உங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க. யாருக்காக நம்ம வாழணும்ன்ற கேள்வி உங்களுக்கு வந்திருக்கலாம். யாருக்காக இருக்கணும்ன்ற எண்ணங்கள் கூட வந்திருக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழ ஆசைப்படுவீங்க ஒரு சில விஷயங்கள் காரணமா. ஆனா இனி வரக்கூடிய வாழ்க்கை, அதாவது சொல்லணும்னா இந்த அக்டோபர் மாதம் ராசி பலன்களாக பார்க்கும் பொழுது எல்லாத்தையுமே தவிர்க்கக்கூடியதாக உங்களுடைய வாழ்க்கை இருக்கு. சரி, இந்த மாத ராசி பலனாக அக்டோபர் மாதம் எப்படிப்பட்ட வாழ்க்கை மேசத்திற்கு அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய கிரக நிலைகளாக இந்த மாசத்தில் எந்தெந்த நேரங்களில் எந்த இடங்களில் மாறுகிறது, எப்பொழுது மாறுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். சரியாக கிரக மாற்றங்களாக ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று புதன் ராண ரோண ரோக ஸ்தானத்தில் இருந்து களஸ்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். புதன் அன்னைக்கு மாறுறார், சரிங்களா? பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ராண ரோண ரோக ஸ்தானத்திற்கு மாறுகிறார். எப்போ? பதினாலாம் தேதி தான் மாறுறார், சரிங்களா? பதினேழாம் தேதி பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று சூரியன் ராண ரோக ரோகஸ்தானத்திலிருந்து களஸ்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் ராண ரோண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான கிரக மாற்றங்கள் நிகழ்கிறது. இந்த மாதம் ராசி அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்தில் சஞ்சாரம் செய்வது நன்மைகளை தரக்கூடியதாக உங்களுடைய வாழ்க்கையில அமைகிறது, அதாவது மேஷத்திற்கு.
நீங்க இந்த காலகட்டங்களை சொல்லணும் அப்படின்னா, அதாவது அக்டோபர் மாசத்துல பாத்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி தைரியமாக எடுத்து வைக்க முடியும். எல்லா காரியத்திலையும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். சகோதரர்கள் மூலியமாக ஒரு சில நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். நன்மைகள் நீங்கள் நினைத்தது போலும் எதிர்பார்த்தபடியும் இருக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வாகனங்களை ஓட்டிச் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும் மேச ராசிக்கார நண்பர்களே. தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் கொஞ்சம் தாமதமான விஷயங்கள் ஏற்படும். அதாவது நீங்க முடிவு எடுப்பதும் சரி, ஒரு சில நேரங்களில் நீங்க செய்யக்கூடிய தொழிலையும் சரி கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆனா நீங்க இந்த தாமத்தை பொறுத்து நடந்துக்கிட்டீங்கன்ற போது ஓரளவுக்கான லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு அலைய வேண்டியிருக்க நிலைமை இருக்கிறதுங்க. இந்த மாதங்கள்ல நீங்க புதிய ஆர்டர்களை தேடி தேடி அலைய வேண்டியிருக்கும் நிறைய இடங்களுக்கு சென்று. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இடமாற்றம், பதவி மாறுவதற்கும் இல்லை பதவி பறிப்பதற்கும் ஒரு சில வாய்ப்புகள் இருப்பதால் நீங்கள் கொஞ்சம் சூதானமாகவும் கொஞ்சம் செய்யக்கூடிய விஷயங்களில் மும்முரமாகவும் செய்யக்கூடிய வேலைகளில் ஆர்வத்துடனும் செய்தால் உங்களுடைய வேலை பறிப்போகாமல் இருப்பதும் பதவி மாற்றம் செய்யாமல் இருப்பதும் சரியானதாக இருக்கும். அது மட்டுமில்ல, உத்தியோகத்தில் போகக்கூடிய நண்பர்கள் மூலியமா ஒரு சில சண்டைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத குழப்பங்களையும் சிக்குவீங்க. இப்போது குடும்பத்தினுடைய இருப்பவர்களிடம் மனஸ்தாபங்கள் ஏற்படும். உங்களுடைய குடும்பத்துல அப்பா அம்மா இல்லை குழந்தைகளுக்கெல்லாம் அந்த ஒரு நல்ல புரிதலா இருந்த விஷயங்கள் இப்போ தேவையில்லாத ஒரு குழப்பத்தினால சண்டைகளையோ இல்லை பிரச்சனைகளையோ அப்படின்ற மாதிரி வந்து நிற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையிலான சுமூகமாக இருந்து வந்த உறவு பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்சம் சண்டைகள் ஏற்படக்கூடிய நாட்களாக மாறி இருக்கிறது. இந்த அக்டோபர் மாதத்துல நீங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு பொறுத்து போவது நல்லதாக இருக்கும் இந்த மேஷ ராசிக்கார நண்பர்கள். பிள்ளைகள் கல்வியில் அக்கறை காட்டுவார்கள். பெண்களுக்கு புது துணி எடுப்பதற்கான நேரங்கள் இப்போது அமைகிறது. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு திருமணம் ஆபாகம் இருந்தாலும் திருமண பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். பணவரது எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும் இந்த மாத கட்டத்தில். நீங்கள் வெற்றிக்கு ஒரு சில உதவிகள் செய்வது மூலியமா உங்களுக்கு தேவையான வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் மீது கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது நல்லது. உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், முக்கியமாக சொல்லணும்னா உங்களுடைய உங்க குழந்தைகளுடைய நண்பர்கள் என்று இருப்பார்கள் பார்த்தீங்களா, அவர்களுடன் விளையாட அனுப்பாமல் அவர்களுடன் விளையாடுகளை கொஞ்சம் கவனமா இருக்க வைப்பது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிள்ளைகள் மீது அக்கறை கொண்டிருக்க வேண்டும். இல்லைன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளை சிக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, இப்போது நட்சத்திர பலன்களை பார்ப்போம். அஸ்வினி, இந்த மாதம் சீரான நிலை காணப்படும். அதிக சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமைகள் இருக்கும் ஒரு சில இடங்கள்ல. ஆனால் ஒரு சில முக்கியமான இடங்கள்ல பணப்புழக்கம் என்பது உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பார்த்தபடி உங்களுடைய வாழ்க்கையில புகழ் பாராட்டுகள் எல்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படும். திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயமானது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகரமாக அமையும்.
பரணி, இந்த மாதம் பாடுபட்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை செய்வது மூலியமா உங்களுக்கான முன்னேற்றம் என்பது கிடைக்கும். மாணவ மாணவிகள் தீவிர முயற்சியை எடுத்து படிப்பது மூலியமா நல்ல மதிப்பெண் பெறுவதற்கான கால நேரங்கள் இப்போது அமைகிறது. இந்த அக்டோபர் மாத காலங்களில் தேவையான பொருட்களை வாங்கி வீட்டில் வச்சு மகிழ்வீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையிலான ஒரு சில சண்டை சச்சரவுகள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை பிள்ளைகள் மீது திணிப்பது மூலியமா அவர்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதா இருப்பதுகிறது. கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த மாதம் எதிர்பார்ப்புகள் நீங்கும், தைரியம் கூடும், பணவரவு திருப்திகரமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் சோர்வடையாமல் செய்து முடித்து வெற்றி பெறுவீர்கள். பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுடைய மன பிரச்சனையால் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தேவையில்லாத விஷயங்களை இழக்க வேண்டியது இருக்கும். ஒரு சில இடங்கள்ல பின்னடைவுகள் தொழிலையும் வேலை செய்யக்கூடிய இடங்களும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. திடீர் டென்ஷனும் ஏற்படுவதற்கு இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்துல உங்களுக்கு அமைகிறது. சரி, பரிகாரங்களாக என்னங்க செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேவி கருமாரி அம்மனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் நல்ல தீர்வு கிடைக்குங்க. வாரத்துல சரியாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில தேவி கருமாரி அம்மனை வணங்கி வாருங்கள். கண்டிப்பாக ஒரு சில அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில மாறும். சரிங்களா? இதுதான் உங்களுக்கான பரிகாரமாக இருக்கும். இந்த அக்டோபர் மாதத்தில் மேசம் எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைகிறது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். உங்களுடைய வாழ்க்கையில இப்போது பார்த்தீங்கன்னா கிரகநிலை எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தொடக்கத்தினாலிருந்தே பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டில் குரு, மூன்றாம் வீட்டில் செவ்வாய், ஐந்தாம் வீட்டில் புதன், ஆறாம் வீட்டில் சூரியன் கேது, ஏழாம் வீட்டில் சுக்கிர பகவான் அமைந்திருக்கிறார். பத்தாம் வீட்டில் சனியும் பதினொன்றாம் வீட்டில் ராகுவும் அமைந்திருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயங்கள் தான் இப்போதற்குரிய கிரக நிலையாக அமைந்திருக்கிறது. சரி, இப்போது மேசராசிக்கான ராசி பலன்களை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். அக்டோபர் மாதத்தினுடைய முழு பலன்கள் இப்படிப்பட்டதாக தான் இருக்கும் மேசராசிக்கு. நம்புங்கள், நம்பிக்கையோடு இருந்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சில காலங்கள் மாறும்போது நல்லது என்பது உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயம் நடக்கும். நம்பிக்கையோடு நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.